பசி பசி பசி.
அம்மா பசிக்குதே, தாயே பசிக்குதே.
மானம் குலம் கல்வியை அழிப்பாயே, சக்தி அறிவு தானத்தை கெடுப்பாயே, தவம் தாழாமையை தடுப்பாயே, உயர்வு காமத்தை ஒழிப்பாயே, பசி வந்தால் பத்தையும் பறிப்பாயே, பசியே பசியே. பசியே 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 உயிர்களின் பொதுமொழி நீயே, கரையும் கண்ணீரின் கர்த்தாவும் நீயே, நீயே நீயே நீ பசியே பசியே. ஆடாய் மாடாய் பிறந்திருந்தாலும் காடுகரையில் உணவிருக்கும், மந்தி மயிலாய் பிறந்திருந்தாலும் மரங்கள் தோறும் பழம் இருக்கும், பூச்சி புழுவாய் பிறந்திருந்தாலும் சேறு சகதியில் உணவிருக்கும். ஏன் மனிதனாக என்னை பிறக்க வைத்தாயோ, வயிற்று பசியால் என்னை துடிக்க வைத்தாயோ, அரிசியில் பேரெழுதும் ஆண்டவா, என் அரிசியில் பேரெழுத ஏன் மறந்தாயோ?
அம்மா பசிக்குதே, தாயே பசிக்குதே.
அழகழகாய் உயிர்களை படைத்த இறைவா, அங்கங்குறை உயிர்களையும் நீ படைத்தது ஏன்? படைத்தது படைத்தாயே இறைவா, வயிறு ஒன்றை ஏன் வைத்தாய்? சாமதான பேத தண்டம் பேசி வாழும் உயிர்களை நாசம் செய்ய ஒரு சாண் வயிற்றில் பசியை நீ ஒட்டி வைத்தாயோ? உண்ண உறங்க இடமில்லாமல் உழைத்து உண்ண தெம்பில்லாமற் சருகுபோல் தாடி சடை போட்ட முடியோடு நஞ்சி கிழிந்து நாறு உடையோடு அனலாய் அடிக்கும் வெயிலில் தணலாய் சுடு ரோட்டில் இரையின்றி இரையும் வயிற்றால் மானம் இழந்து மதி கெட்டு விழி பிதுங்கி வழி ஒதுங்கி சுற்றுமுற்றும் கண்ணை சுழல விட்டு தெருவில் எறிந்த எச்சிலை சோற்றை வாரி எடுத்து வயிற்றில் போட்டு உண்ட வயிற்றை ஒரு முறை வருடி கம்பை ஊன்றி வம்பாக கூனி குறுகி நாதியற்று நடந்து போகிறானே. இவனுக்காகவே மகாகவி பாடினாரே, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழிப்போம் என்று பாரதியையே பசி விடவில்லையே. வறுமை வாட்டிட பசியை விரட்டிட முருகனிடம் சுட்ட பழம் கேட்ட அவ்வை மனநொந்து வெந்து பாடினாரே, கருங்காலி கட்டைக்கு நாணாத கோடாலி இருங்கதலி தண்டுக்கு நான் தோற்றேன் என்று ஆத்திச்சூடி அவ்வையையும் பசி விடவில்லையே.
கொடும் பசி சுடும் வலி தொடும் உயிர் அது கரு முதல் கல்லறை காடு வரை இன்னாரோ இனியவரோ எவராயினும் பசி அவர் காலத்தை கோலத்தை அரித்து அழிக்கும் கரப்பான். பசி உலக உயிர்களின் அரக்கன். பசி அரக்கனை அழிக்க நாம் அறிவியல் சாகுபடி செய்வோம். அதிக உணவு உற்பத்தி செய்வோம். உணவுப் பொருளை பதப்படுத்தி அதை பதுக்காமல் பொது உடைமை ஆக்குவோம். உணவினை வீணாக்க மாட்டோம். ஔவை சொன்ன நல்வழி போல் வாழ்ந்து வல்லரசாக வளரும் இந்தியா பசியில்லா நல்லரசாக உறுதியேற்போம். சமத்துவம் மலரட்டும், வயிறுகள் நிறையட்டும், உள்ளங்கள் குளிரட்டும், சமூக நீதி ஒளிரட்டும். நன்றி, வணக்கம்.